வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கோவையை பற்றி மறுபடியும் பேசணும் அப்படிங்கிற அவசியம் ஏன் வந்ததுன்னா, annamalai அவர்கள் பேசிய பேச்சு, அதாவது ஸ்மார்ட் சிட்டியில் velumani எவ்வளோ ஊழல் பண்ணார் தெரியுமா, எடுத்து வெளியே விடட்டுமா அப்படின்னு அவர் கேட்ட டைலாக். அதற்கு இப்போது velumani தரப்பில் ஒரு பரபரப்பு, அதே மாதிரி ஒரு பேச்சு வெளியிட போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல். தொடர்ந்து திமுகவை தாக்கி பேசிகிட்டு இருக்கக்கூடிய annamalai திடீரென்று annamalai, அதாவது வேலுமணியோட வண்டவாளத்தெல்லாம் தெருவில் இறக்கி விட்டுருவேன், ரெண்டே ரெண்டு தகர பெட்டியோடு நான் வந்தேன், டிஆர் பாலு பையன் மற்ற எல்லாரும் வாரிசுகளுக்கெல்லாம் அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்கிற, அதை ஏற்றுக்கலாம். annamalai சொல்கிற மாதிரி அவர் வந்து தானே வளர்ந்தவர், ஐபிஎஸ் படிச்சிருக்கிறது, குக்கிராமத்திலேருந்து வந்தது பெரிய விஷயம், அதை நம்ம மதிக்கிறோம். ஆனால் அவருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலுமணியை டார்கெட் பண்ணுவதன் அவசியம் என்ன? ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்க velumani வந்து ஆஃப் ஆயிடுவார், ஏன்னா edapadi Palaniswami டம்மி வேட்பாளரை போட்டார், annamalaiக்கு உதவி பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது வேலுமணியை இந்த அளவுக்கு ஸ்மார்ட் சிட்டியை தாண்டி அவர் சொன்ன இன்னொரு வார்த்தை, ஃபினாயில் நாற்பது ரூபா ஃபினாயில நானூறுரூவா பில் போட்டது யாருங்கிறார். அப்போ அதை வெளியே விடட்டுமான்னு கேட்குறதுடைய அர்த்தம் என்னென்னா, ரொம்ப வேலை செஞ்சீங்கன்னா வீட்டுக்கு ஈடி வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ velumani அவர்கள் ஏற்கனவே bjpயோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்திருந்தாருன்னா இந்த வார்த்தையை நம்ம annamalai பேசியிருப்பாரா? அப்போ velumani மறுபடியும் நம்ம சொன்ன மாதிரி edapadi Palaniswami கூப்பிட்டு கண்டிப்பாக வேலுமணிகிட்ட சொல்லியிருப்பார், ஏங்க வரக்கூடிய தேர்தலில் அண்ணாமலையே ஜெயிக்கக்கூடாது, அண்ணாமலையே நோட்டா கீழே கொண்டு போ, வேலுமணிக்கு அதே அசைன்மெண்ட்டு தான். அப்போ ரெண்டு திராவிட கட்சிகளும் அண்ணாமலையை டவுன் பண்ணணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இதில் வந்து உள் அரசியல் இருக்கும் நம்ம நினைக்கல. அதாவது எல்லாத்துக்கும் நம்ம உள் அர்த்த அர்த்தம் கற்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எண்டே இருக்காது. ஏன்னா திமுகவில் வந்து டம்மி கேண்டிடேட்டு, அவர் அதிமுக இருந்தது சரியில்லை கேண்டிடேட்டு, மகேந்திரனை போட்டிருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னு சொன்னாலும் திமுகவுக்கு தெரியும், ஏதோ ஒரு காரணத்துக்காக போட்டிருக்காங்க. அதிமுகவில் கூட செங்கை ராமச்சந்திரனை ஏன் போட்டிருக்காங்கன்னா, velumani அவர்கள் பெரிய பணத்தை இறக்க போகிறாரு அப்படிங்கிறது தகவல். தொடர்ந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த தடவை velumani ஒருவேளை ரெண்டாவது இடத்துக்கு இல்லை முதல் இடத்துக்கு annamalai வந்துட்டா திமுகவுக்கு பிரச்சனை இல்லை, திமுக ரெண்டாவது இடம் ஒன்றாவது இடம் வந்துருவாங்க. ஆனால் வேலுமணியுடைய அந்த அரசியல் பார்வை, அவருடைய செல்வாக்கு அதெல்லாம் ரொம்ப கம்மியாயிரும். velumani தான் போன அதிமுக ஆட்சியை வாழ வச்சாரு, நான் தான் வந்து அதிமுக ஆட்சியை தாங்கி நின்னங்கும் போது வேலுமணிக்கு ஒரு பெரிய இடர்பாடு. நம்ம விசாரித்த வரைக்கும் அதிமுக தரப்பு இல்லைங்க, velumani வந்து இன்னைக்கு ஃபுல் ஸ்விங்கில் இறங்கி ஏகப்பட்ட வேலைகள் பண்ண போகிறாரு. இன்னைக்கு இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் பிஜேபியினரை அதிகம் பகிரப்படுகிறது. இதில் என்ன சிக்கல்னா, கூட இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அமைதியாக இருக்காங்க, இவர் பேசுகிறாரு. அதே மாதிரி சௌமியா அன்புமணி அவங்க மனைவி, அன்புமணி மனைவி வந்து வாரிசு இல்லை, அவங்க வந்து ரொம்ப வயசாகி வராங்க, அவங்க பொண்ணு பொண்ணுக்கு பொண்ணு அதுக்கே பொண்ணு பிறந்துருச்சுங்கிறாரு. அப்படி ஒரு பொண்ணையே பிறக்கலை அவர் சொல்கிறார். எப்பயும் போல annamalai பேசுகிறது ஏதோ வாய் தவறி பேசிட்டாரா தெரியல, பேசுகிறாரு.
அதாவது வாரிசு அப்படிங்கிறது ஸ்டாலின் இருந்தார், அவர் பையன் உதயநிதி, அவர் முப்பது வயசில் வந்தால் வாரிசு, அவரே எழுபது வயசில் வந்தால் வாரிசு இல்லை. என்னங்க கான்செப்டே தப்பாக இருக்குதுங்க. அப்போ எல்லாத்தையும் வயசாகி வர சொல்கிறாரா? வாரிசுனா என்னங்க? ஒரு அப்பா இருப்பார், பையன் வரக்கூடாது தானேங்க வாரிசு. வைகோ அவன் பையன் துரை வைகோ வந்தார், லேட்டாக வந்தா என்ன முதல்ல வந்தானே, வாரிசு வாரிசு தானே. இதுக்கு ஒரு புது அர்த்தம் கற்பிக்கிறார். இன்னொன்று annamalai அடிக்கடி சொல்கிற வாரிசை மெச்சூரிட்டி மெச்சூரிட்டி அப்படிம்பாரு. இன்னொன்று நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் படித்தேன் அப்படிம்பாரு. ஐபிஎஸ் படித்தவர்களெல்லாம் புத்திசாலி அப்படின்னு இவர் நினச்சிக்கிட்டா நம்ம என்ன ஒரு அளவுகோல்னு தெரியல. அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்கிறதுனால நம்ம சொல்கிறோம். உயர் பதவியில் ஒருத்தர் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டதாலே அவங்க அறிவாளியா? அப்போ காமராஜர் ஐயா என்ன நமக்கு சொல்லியில, இங்கே இருக்கக்கூடிய நல்லக்கண்ணு ஐயா என்னன்னு புரியல. எல்லாத்தையும் சேர்ந்து அவர் டைலாக்ல சொல்கிறதுனா ஐஆர்எஸ் படித்த கெஜ்ரிவால் தான் இன்றைக்கி உள்ளே இருக்கார். அவரும் உயர் பதவி நீங்கள் சொல்கிற மாதிரி படித்தவர் தான். அவர் வந்து ஊழல் பண்ணிட்டாருங்கிறீங்க, ஒன்றும் புரியல. Annamalaiயுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உழைச்சி கஷ்டப்பட்டு மேலே வந்தீங்க, ரைட், ஒரு தடவை சொன்னீங்களே விட்டுறணும். ஒரு ஐபிஎஸ்ஸை படிச்சுட்டு அதையே நூறுக்கு முந்நூறு தடவை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு இரிட்டேட் தான் ஆகும். அது வந்து பெரிய நன்மை பயக்காதுங்கிறது நம்ம நீங்கள் உழைச்சி முன்னுக்கு வந்தீங்க அவ்வளோதான், அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களை நாங்கள் மதிக்கிறோம், நீங்கள் படித்த படிப்புக்கு மரியாதை கொடுக்குறோம், அவ்வளோதான். அதுக்காக படித்தவர்களெல்லாம் புத்திசாலிங்க புத்திசாலிங்க நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த போஸ்டிங்கே இருக்க வேண்டியதான். ஏன் எதுக்கு இங்கே வந்தீங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தப்பு தப்பால பேசுறீங்க. நீங்கள் ஐபிஎஸ் படிச்சு இப்படி பேசுறீங்க, அங்கே ஒருத்தர் ஆளுநர் மாளிகையில் உட்காந்து ஐபிஎஸ் படிச்சு முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்காரு. தமிழ்நாடு தமிழகங்கிற இவர் யாருங்க? ஐபிஎஸ் படிச்சுட்டு என்ன வேணா பேசுவீங்களா? நமக்கு ஒன்றும் புரியல. அதெல்லாம் ஒரு படிப்பு படிச்சுட்டுங்கிறதுக்கு அந்த படிப்பை வச்சே படிப்பை வச்சே பேசுறது எந்த விதத்தில் சரியாக இருக்க முடியும்? பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்கள். ஒரு படித்த ஒரு படிப்பை வச்சுட்டு நான் தான் படித்தேன், பத்தாயிரம் புக்கு படிச்சிருக்கேன், இருபதாயிரம் புக்கு படிச்சிருக்கேன்னு தொடர்ந்து இப்படியே பேசிட்டு இருந்தால் பார்க்கக்கூடிய மக்கள் என்ன ஆவாங்க? இன்னைக்கு annamalai அவர்கள் பேசிய பேச்செல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு கொஞ்சம் நினச்சி பாருங்க. யாரையுமே மதிக்கிறது இல்லைங்க. பத்திரிகையாளர்கிட்ட சண்டை. ஏங்க என்னங்க பத்தாயிரம் ரூபாய் பாஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களாம் சண்டை போடுறீங்க உங்கள் தரத்துக்கு. கூட பத்து பேரை வச்சு நீங்கள் கூட உங்ககிட்ட இருக்க ஆளு யாருங்க? அமர் பிரசாத் ரெட்டி. அவர் ஏன் என்ன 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 எந்த ரேஞ்சில் உள்ளே போனார்? ஒரு பொண்ணை வந்து பொம்பளை வந்து வீட்டுக்கு போய் அடிக்க ஆள் அனுப்புனுங்கிற கேஸில் உள்ளே போனவர், கொடிக்கம்பு பிரச்சனையில் உள்ளே போனது. ஒரு போலீஸ் அதிகாரி ரிட்டையர்ட் ரிசைன் பண்ணிட்டு வந்தங்கிறீங்க. இந்த ஆள் மாதிரி ஆளோட உங்களுக்கு எதுக்கு சாவகாசம்? அப்போ நீங்கள் யார்? மறுபடியும் சொல்லுவோம், ஒரு ஒரு இது பேசணும்னு எது வேணால் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அரசியலில் இருக்கிற எல்லாரும் முட்டாள், நான் ஒருத்தன் தான் அறிவாளின்னா சரியில்லை. மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. Annamalaiயுடைய இன்னைக்கு பேச்சு நம்ம என்ன இவ்வளோ கேட்குறோன்னா, ஏங்க இவ்வளோ நாள் தெரியாதா velumani கூட நீங்கள் கூட்டணியில் இருந்தீங்க, அப்போ தெரியாதா velumani ஊழல் பண்ணிட்டாருன்னு? நீங்கள் என்ன சொன்னீங்க? திமுகவுடைய ஊழல் பட்டியல் வெளியிடுவேன்னு சொல்ல, ஆட்சி இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஊழல் பட்டியலாம் வெளியிடுன்னு சொன்னீங்க. தூங்கிட்டீங்களா? மறந்துட்டீங்களா? மக்கள் என்ன முட்டாளா பார்க்குறவங்களாம்? என்ன சொன்னீங்க நீங்கள்? இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஊழல் பட்டியலை வெளியிடுவேன்னு சொன்னீங்களே, திமுக மட்டும் ஊழல் பட்டியல் வெளியிட்டீங்க, admk அதை பற்றி பேச்சே காணுமே. கேட்டால் நான் வந்து பெஞ்சை தேய்க்கிறவரில் நான் ஒரு தலைவர், நீங்கள் தலைவர்னா நீங்கள் அறிவிக்க வேண்டியதானே சார்? டெல்லியில் ஏன் நான் வந்து மேனேஜருங்கிறீங்க? ஒரு நாள் தலைவருங்கிறது, இன்னொரு நாள் மேனேஜருங்கிறது, ஒரு நாள் நான் எளிமையின் சின்னங்கிறது, ரெண்டு தகர பெட்டியோட வந்தங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு தாங்க நாங்களாம் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். யாரும் சும்மாலாம் நிலைமைக்கு வரல. பல பேர், சில பேர் இப்படி வந்திருக்கலாம், பல பேர் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பக்குவமான எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க. அப்படிங்கும்போது அதாவது ஒன்றே ஒன்று தெரியுது, தமிழ்நாட்டில் ரெண்டு ஐபிஎஸ் ஆளுங்க பேசுகிற வார்த்தையை முன்னிட்டு தான் திமுக ஜெயிக்குது. நீங்கள் ரெண்டு பேர் பேசுகிற வார்த்தையினால தான் bjpயே தோக்க போகுது. நோட்டாக்கு கீழே கீழேங்கிறாங்கல்ல ஆளுநர், நீங்களும் பண்ணுற வேலையை தான்.
ஏதோ ஒரு கண்டது பண்ணிட வேண்டியது, பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு சாயை சொல்ல வேண்டியது, ஏதாவது ஒன்றா கவர்னர் மன்னிப்பு கேட்க வேண்டியது. உங்களோட கவர்னர் மேலே போயிட்டார். அப்போ நீங்கள் இன்னைக்கு வேலுமணியை பார்த்து சொன்ன விஷயத்தை பொதுமக்கள் எப்படிங்க யோசிப்பாங்க? இவ்வளோ நாள் உங்கள் கூட இருந்துட்டு இப்போ பேசுறது எப்படி யோசிப்பாங்க? ரைட். இப்போ velumani அவர் டைமுக்கு வரோம். இப்போ admk சொல்லிட்டாங்களாம், அங்கே annamalai வந்து இந்த மாதிரி ரொம்ப பேசிகிட்டு இருக்காரு, அவருக்கு வந்து இப்போ ஏற்கனவே சொல்லிட்டாங்க வாய்க்கொழுப்பு வேணும் அது வேணும்னு நிறைய சொல்லிட்டாரு. இன்னொன்று வந்து சி வி சண்முகம் உங்களை பற்றி சொன்னது தெரியும், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு சி வி சண்முகம் சொல்லிட்டாரு. வசூல் யாத்திரை நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டார். இன்றைக்கி வந்து bjpனால தான் நாங்கள் அவன் போச்சுங்கிற லெவலுக்கு போயிட்டார். இப்போ கோயம்புத்தூரில் என்ன வர பார்க்கக்கூடிய நடுநிலையான வாக்காளர்கள் என்ன நினைப்பாங்க? velumani அவர்களை பற்றி உங்களுடைய மதிப்பீடு இது ஏற்கனவே தெரியாதா, ஏன் திடீர்னு இந்த வார்த்தையை சொல்லணும்? இன்னொன்று, velumani பணத்தை இறக்க முடிவு பண்ணிட்டார். ஏன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசணும்னா velumani தரப்புல இருந்து அறிக்கை வரப்போதான். annamalai அவர்கள் இதுக்கு முன்னாடி என்ன பேசினார், இது வந்து இந்த கருத்து வானதி சீனிவாசன் உடன்பாடா? ஏன்னா கோயம்புத்தூர்லேயே பிரச்சனை என்னென்னா, வானதி சீனிவாசன் ஒரு கோஷ்டி, annamalai ஜெயிக்கலான்னு பார்த்தா கூட வானதி சீனிவாசன் அவங்க ஆளுங்களாம் வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க velumani ஆதரவுல ஜெயிச்சவங்க அப்படி வேலை செய்வாங்க. ஒரு பக்கம் velumani பணத்தை இறக்குறாரு, செந்தில் பாலாஜி பணத்தை இறக்குறாரு. நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க டக்குன்னு, நான் வந்து செலவே பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி, செலவு பண்ண வேணாம். செலவு பண்ணாமல் எப்படி ஜெயிப்பீங்க? இன்றைக்கி இருக்க ஒரு அரசியல் சாத்தியமா அது? அதாவது உலகத்தோடு ஒத்து உலகல் பல கற்றும் கல்லாதார், அதுதான். அப்படிங்கும்போது எல்லாரும் செலவு பண்ணும்போது நான் மட்டும் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னா நான் என்ன கேட்குறேன்னா, எல்லாரும் ஊழல் பண்ணும்போது நீங்கள் ஊழல் பண்ணாமல் இருந்தால் உங்கள் கட்சி சுத்தம். எல்லாரும் ஊழல் பண்ணுறதை விட அதிகமாக விஞ்ஞானபூர்வமாக ஊழல் பண்ணுற கட்சியே உங்களுக்கு தானுங்க. பெண்களுக்கு மரியாதை கொடுக்காத கட்சி தான் உங்களை உங்கள் கட்சிங்க. திருவள்ளூர் உங்கள் உங்கள் அந்த இப்போ சீட்டு கொடுத்துறீங்களா, அவரை பற்றி என்னென்ன பேச்சு இருக்குது? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொ ஒட்டு மொத்த பல ரவுடிகள்லாம் உங்கள் கட்சியில் தான் இருக்காங்க. அது கேட்டதுக்கு நீங்கள் சொன்ன வார்த்தை இல்லைங்க, எனக்கு அதை பற்றி தெரியாதுன்னு சொன்னீங்க. உங்களுக்கும் எல்முருகனுக்கும் சண்டை, உங்களுக்கும் வானதிக்கும் சண்டை, உங்களுக்கும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் சண்டை, உங்களுக்கும் எச் ராஜாவுக்கும் சண்டை. நீங்கள் சண்டை போடாத ஆள் யாராவது தமிழ்நாட்டை சொல்லுங்கள். edapadi Palaniswami கூட சண்டை, ஸ்டாலின் சண்டை, கெட்ட வார்த்தை திட்டுவீங்க, எல்லாத்தையும் சகட்டு மாரி திட்டுறது. உங்கள் ஒருத்தருக்கு தான் அறிவு இருக்குங்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் படித்த படிப்பை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் நீங்கள் பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஏற்புடையதாங்கிறத மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இந்த velumani மீதான உங்கள் குற்றச்சாட்டு, இது திமுக சொன்ன குற்றச்சாட்டு. அப்போ நீங்கள் அமைதியாக இருந்தீங்க. இப்போ சொல்கிறதுங்கிறது நீங்களும் பத்தோட பண்ணணுன்னு, பத்தோட பதினொன்னா உங்களுக்கு நாங்கள் ஏட்டு போடணும். ஏற்கனவே ச ஓட்டு போட்டுருக்கோம், அவங்களுக்கே ஓட்டு போடுறோம், எதுக்கு உங்களுக்கு புதுசாக வாய்ப்பு கொடுக்கணும்? ஏன்னா நீங்கள் வந்தால் மதவாதம் வரும், இதெல்லாம் மக்கள் நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? மற்றபடி அதிமுகவிலிருந்து விரிவான edapadi பழனிசாமி சொல்லிட்டாராம், விரிவான அநேகமாக ஒரு பரபரப்பான அறிக்கை வரும். அண்ணாமலையை என்ன அந்த அவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணார், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவங்க மனைவி வச்சிட்டு இருக்க அந்த மரங்கள் நடுங்கள், அதில் யார் யார்ட்டெல்லாம் பணம் வாங்கினாங்க, எவ்வளோ கட்டிங் வாங்கினாங்க, அமர் பிரசாத் ரெட்டி எவ்வளோ கட்டிங் வாங்கினாரு, கருப்பு முருகானந்தம் எவ்வளோ கட்டிங் வாங்கினாரு, இப்படி பலவிதமான விஷயங்கள் admk எடுத்து விட போகிறாங்க. போட்டி வந்து இப்போ அதிமுகவுக்கும் bjpக்குமான வாய் தகராறு மாறும் போல இருக்குது. இந்த சம்பவத்தை அநேகமாக வேலுமணியிடமிருந்து விரைவில் ஒரு பரபரப்பு அறிக்கை வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.